கவிதை கேளுங்கள், கருவில் பிறந்தது ராகம். வணக்கங்க. ஒருவன் ஒருத்தியை மனதில் நினைத்துவிட்டால் அவள் இவனது கண் எதிரே நின்று பேசினால்தான் இவன் மனம் உருகுமா என்ன? இல்லை இல்லை, அது அப்படி இல்லவே இல்லை. இதை உணர்த்தவே கவிதை வாயிலாக உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள். இந்த கவிதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க, கேட்டு ரசிங்க, லைக் பண்ணுங்க, சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கவிதை பிடிச்சிருந்தா உங்களுடைய கமெண்ட்டை பதிவிடுங்க. உங்களின் பதிலுக்காக காத்திருக்கும் நான் உங்கள் பவானி. சரி சரி, வாங்க போவோம். மொழியில்லா பாஷைகள். காலடி ஓசை கேட்கும் முன்னமே மயங்கினேன் உன்னை தீண்டிய காற்று என்னை வருடியதால். காலடி ஓசை கேட்கும் முன்னமே மயங்கினேன் உன்னை தீண்டிய காற்று என்னை வருடியதால். கண்கள் பார்க்கும் முன்னமே அவளது கால் கொலுசின் ஓசை கேட்டிட பூரிப்பாய் ஆனேனோ. கண்கள் பார்க்கும் முன்னமே அவளது கால் கொலுசின் ஓசை கேட்டிட பூரிப்பாய் ஆனேனோ. அவள் பாதம் பட்ட மணல் கூட கதை பேசியது குருகுருவென்று என் பாத சுவட்டில். அவள் பாதம் பட்ட மணல் கூட கதை பேசியது குருகுருவென்று என் பாத சுவட்டில். கூந்தலில் சூடிய பூக்கள் கூட உதிர்ந்தாலும் அதன் மணத்தோடு அவளின் வாசத்தையும் சேர்த்தல்லவா வீசியது. கூந்தலில் சூடிய பூக்கள் கூட உதிர்ந்தாலும் அதன் மணத்தோடு அவளின் வாசத்தையும் சேர்த்தல்லவா வீசியது. சலவை செய்த அவள் ஈர சேலை காற்றில் அசைந்தாடி உதிர்ந்த நீர்த்துளிகளை கண்கள் மூடி ரசித்தேன் குற்றால சாரலாய். சலவை செய்த அவள் ஈர சேலை காற்றில் அசைந்தாடி உதிர்ந்த நீர்த்துளிகளை கண்கள் மூடி ரசித்தேன் குற்றால சாரலாய். சோலை பூக்கள் கூட வாடிவிடும், ஆனால் ஓவிய பெண்ணவள் உடுத்தியிருந்த சேலை பூக்கள் இன்னும் வாடாது என்னவள் வாசமல்லவா வீசுகிறது. சோலை பூக்கள் கூட வாடிவிடும், ஆனால் ஓவிய பெண்ணவள் உடுத்தியிருந்த சேலை பூக்கள் இன்னும் வாடாது என்னவள் வாசமல்லவா வீசுகிறது. அ ஆ இ ஈ படித்தேன் உயிரெழுத்தாய், இன்று அவளை சுவாசித்தேன் உயிர் மூச்சாய். அ ஆ இ ஈ படித்தேன் உயிரெழுத்தாய், இன்று அவளை சுவாசித்தேன் உயிர் மூச்சாய். கனவில் என் கண்ணுக்குள் சிரித்தவள் இன்று கண் முன்னே இருந்தவள் நெஞ்சுக்குள் நுழைந்ததாலோ என்னவோ என் கண்கள் கூட சிரிக்கிறதடி உன்னாலே. கனவில் என் கண்ணுக்குள் சிரித்தவள் இன்று கண்முன்னே இருந்தவள் நெஞ்சுக்குள் நுழைந்ததாலோ என்னவோ என் கண்கள் கூட சிரிக்கிறதடி உன்னாலே.